Maruthu sakothargal, அதாவது தமிழருடைய வீரத்தை பேசக்கூடிய பல மன்னர்கள், தளபதிகள், வரலாற்று நாயகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி தமிழர்கள் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு மா வீரர்களா சிவகங்கை சீமையிலே மருது பாண்டியர்கள் வாழ்ந்திருக்காங்க. சிவகங்கை சீமையோட மன்னர் Vaduganatha thevar, அவருடைய மனைவி ராணி வேலுநாச்சியார். இந்த வரலாறு படித்த எல்லாருக்குமே தெரியும். பெரிய மருது, சின்ன மருது இருவரும் சகோதரர்கள். இவர்கள் சிவகங்கை சீமை ஆண்டவர் முத்து வடுகநாத தேவருக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். பணிக்கு சென்ற இவர்கள் எவ்வாறு மன்னர்களாக மாறினார்கள்? அதற்கு முன்பு இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் பொறுப்பு என்னவென்றால், பெரிய மருதுக்கு தளபதி பொறுப்பு. அதாவது சிவகங்கை சீமைக்கு பணிக்கு சென்று முதல் முதலில் அந்த சிவகங்கை சீமையோட மன்னர் முத்து வடுகநாத தேவர் பெரிய மருது அவர்களுக்கு தளபதி பொறுப்பையும் சின்ன மருது அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பையும் கொடுக்கிறார். திடீர்னு யாருக்கும் தளபதி பொறுப்புலாம் கொடுக்க மாட்டாங்க, அமைச்சர் பொறுப்புலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா முத்து வடுகநாத தேவர் தனக்கு பணிக்காக வந்தவர்களுக்கு இந்த பெரிய போஸ்டை நம்பி கொடுக்கிறார். அப்படி என்ன இந்த போஸ்ட் வாங்குற அளவுக்கு பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் செயல்பட்டார்கள். ஒன்று, விசுவாசத்தின் பேர். வெறும் விசுவாசத்தை மட்டுமே இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்னு வீரம். வெறும் வீரத்தை மட்டுமே பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. விவேகமும் வேணும். ஸோ இப்படி பலதரப்பட்ட திறமைகள் இருந்தால்தான் படை தளபதியாகவும் அமைச்சராகவும் ஆக முடியும். அப்படி பல திறமைகள் அவர்களுக்கு இருக்க போய் தான் இந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. அப்படி அவர்களை பார்த்து மெய்சிலிர்த்த சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முத்து வடுகநாத தேவர் சிவகங்கை சீமையின் மன்னர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. ஓய்வான நேரங்களில் வேட்டைக்கு செல்வது வழக்கம். வேட்டை என்றால் இப்போது மக்கள் தொகை அதிகமாகிவிட்டது, காடுகள் குறைந்து விட்டன. ஆனால் 1700 அந்த காலகட்டத்தில் காடுகள் அதிகமாக இருந்தது, அதிகமான வனவிலங்குகள் இருந்தன. இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் அப்போது கிடையாது. வேட்டையாடுவது இப்போ துப்பாக்கி எடுத்து ஒரே சூடா சுட்டு போடுறாங்க, அப்போதான் அப்படி கிடையாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் காடுகளுக்கு சென்று வேட்டையாடும் பழக்கம் அப்போது உள்ள மன்னர்களுக்கு உண்டு. இப்போது சட்டம் இருக்கிறது, காடுகளில் விலங்கை அழிக்கக்கூடாது, விலங்குகளை கொல்லக்கூடாது அப்படிங்கிற வன சட்டம் இருக்கிறதுனால இப்ப யாருமே வனவிலங்குகளை கொல்ல முடியாது. ஆனா மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அந்த சட்டம் கிடையாது. அப்போது வேட்டைக்கு செல்வதற்காக முத்து வடுகநாத தேவர் செல்கின்றார். துப்பாக்கியெல்லாம் கிடையாது. வேட்டைக்குன்னா சும்மா முயல் வேட்டைக்கு, எலி வேட்டைக்கு கிடையாது. சிங்க வேட்டைக்கு, புலி வேட்டைக்கு.
கரடி கூட எதிரில் வரலாம், கொடுமையான விலங்குகள் இருக்கிற காடுகளுக்கு தான் வேட்டைக்கு செல்வாராம். அப்படி செல்கிற போது புலி தாக்க வரும், சிங்கம் தாக்க வரும், ஓநாய்கள், கரடிகள் இப்படிப்பட்ட விலங்குகள்லாம் தாக்க வரும் என்று தெரிஞ்சே இவர் வேட்டைக்கு போவாராம். அப்ப இவர் எவ்வளவு பெரிய வீரரா இருப்பார் பாருங்க. அதை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, அந்த அளவுக்கு வீரனாக வாழ்ந்திருக்கிறார்கள் முன்னாடி மன்னர்கள். அப்போது போகும்போது தனக்கு பணிக்கு வந்த பெரிய மருதையும் சின்ன மருதையும் கூட கூட்டிட்டு போறார். இப்போ 3 பேர் தான் காட்டுக்குள்ள போறாங்க. முத்துவடுகநாத தேவர், சின்ன மருது, பெரிய மருது, 3 பேர் தான் போறாங்க. நடு காட்டுக்குள்ள போகும்போது, ஏன்னா அந்த பகுதி புலிகள் நிறைந்த பகுதிங்கிறது முத்துவடுகநாத தேவருக்கு தெரியும். அப்போ அதை பெரிய மருது சின்ன மருதுட்ட சொல்லிட்டே போறாரு, திடீர்னு புலி தாக்கும், எச்சரிக்கையா இருங்க, இது புலிகள் அதிகம் நடமாடக்கூடிய காடு பகுதி என்று சொல்லிக்கொண்டே போறாங்க. சொல்லி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு புலி சரசரசரன்னு வந்து நேர முத்துவடுகநாதரை வந்து பாஞ்சிருக்கு. இதை பார்த்த சின்ன மருது டக்குன்னு தானா மேலே பாஞ்சு அமுக்கி ஒரு அடி புடத்தில சேர்த்து அடிச்சு, அந்த கையில ஒன்று வச்சிருப்பாங்க கட்டை, எப்பவுமே கையில ஒரு சேஃப்டிக்கு வந்து பாதுகாப்புக்காக. அப்போது தரம் தான் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். இப்போ தரத்தை இப்படி குத்துனோம்னா திருப்பி எடுக்க முடியாது, அந்த விளிம்பு போய் மாட்டிக்குது. ஸோ அந்த மாதிரி தரம் இருந்திருக்கு. அப்போது கூட அந்த தரத்தை வச்சு குத்திருக்கலாம் மருது, சின்ன மருது. அப்போ அவருடைய மனித நேயம் பாருங்க, பின்னாடி கூடி கட்டையில அடிச்சு விரட்டிருக்காரு புடதில. ஏன்னா புடதில அடிச்சாலே உயிர் பயம் எல்லாருக்குமே வந்துடும், அது விலங்குக்கும் சரி மனிதருக்கும் சரி. புடதில அடி வாங்கின புலி அதுக்கு உருமிட்டு கத்திட்டு காட்டுக்குள்ள ஓடிடுச்சு. இதை பார்த்துட்டு முத்துவடுகநாதருக்கு, ஏன்னா உயிரை காப்பாற்றுறது இல்லைன்னா புலி அடிச்சிருக்கு முத்துவடுகநாத தேவரை, ஏன்னா பின்னாடி இருந்து பாஞ்சது. இதை பார்த்துட்டு அவருக்கு சின்ன மருது மேல ஒரு மரியாதை, என்னடா பெரிய வீரனா இருப்பாங்க இருக்கு, தன் பாய் வந்த புளிய புடவையில் அடிச்சு விரட்டி விட்டான் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு சின்ன ஈர்ப்பு. மறுபடியும் காட்டுக்கு போறாங்க. அப்போ முத்துவடுகநாத தேவர் அவரு நம்பி போகலாம், ஒரு நல்ல வீரமான ஆட்கள் தான் கூட இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில போறாரு. ஆனா பெரிய மருதுக்கு ஒண்ணு தோணிக்கிட்டே இருக்குது, யோசனையிலேயே வந்துகிட்டே இருக்கிறாரு. அப்போ அவரை கவனிச்ச முத்துவடுகநாத தேவர் பெரிய மருதுகிட்ட கேட்கிறாரு, என்ன பெரிய மருது யோசிச்சுக்கிட்டே வரையே, என்ன ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறிய அப்படின்னு சொல்லி அப்படியே போகும்போது பார்த்தா ஒரு சின்ன புதர், பேசிக்கிட்டே தான் போறாங்க. வாழு மட்டும் தெரியுது, புலி வாழு. டக்குன்னு வாழை பிடிச்சி ஒரு சுத்து சுத்தி நங்குன்னு அடிச்சிருக்காரு. அடிச்சோடனே மயங்க போட்டு விழுந்துருச்சு. விழுந்தோடனே மேலே புலி மேலே பாஞ்சு அந்த மூச்சை போக விட்டு புலியை கொன்றிருக்காரு பெரிய மருது. ஒரே நாள் நடந்த சம்பவம். ஃபர்ஸ்ட் சின்ன மருது அடிச்சு விரட்டிட்டாரு. ரெண்டாவது அதே புலி தான், வேற புலி கிடையாது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு புலி இறந்துருச்சு, கொன்னுட்டாங்க. இப்போ இதை பார்த்த முத்துவடுகநாதர் அதிர்ச்சியாகி போய் பெரிய மருதுகிட்ட கேட்டிருக்காரு, இங்க புலி இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும், பதுங்கி இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே அப்ப பெரிய மருது சொல்லியிருக்கிறாரு, அடிபட்ட புலி பழி வாங்குறதுக்கு கண்டிப்பா காத்திருக்கும், அந்த இடத்த விட்டு போகாது. அதனால தான் நான் எப்படி இந்த புலி மறுபடியும் பாயத்தான் வரும் அப்படின்னு சொல்லி தான் நானும் சுத்து முட்டும் பார்த்து உங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி வந்துட்டு இருந்தேன். இங்கே பதுங்கி பாயத்தான், இங்கே உங்களை பாயத்தான் பதுங்கி இருந்தது, அதை நான் உணர்ந்தேன். அதனால தான் புலியை கொன்று விட்டேன் அப்படின்னு. ஏன்னா அடிபட்ட புலி தான் மறுபடியும் வந்து பாய்கிறதுக்காக காத்திருக்கு. புலியோட இயல்பா அடிபட்ட புலிலாம் ஓடி ஒளியாது, திரும்ப பாயத்தான் ரெடியாக இருக்குமா. இதையும் உணர்ந்திருக்கிறார் பெரிய மருது. ஸோ இந்த மாதிரி ஒரு அண்ணன் தம்பி மா வீரர்களை பார்த்த முத்துவடுகநாத தேவர் மிகவும் மகிழ்ச்சியாகி அவங்க மேல பெரிய ஒரு மரியாதை வந்து இப்படிப்பட்ட வீரர்களும் விசுவாசமான ஆட்களும் தான் நமக்கு தேவை அப்படிங்கிறத உணர்ந்திருக்காரு. ஏன்னா தன்னுடைய மன்னரை பாயப்போட புலியை கொல்றது சாதாரண இல்லை, தன் உயிரை கொடுத்து தான் கொல்லணும். அப்ப ரெண்டு பேருமே அவங்களுடைய உயிரை கொடுத்து தான் மன்னரை காப்பாற்றிருக்காங்க, அது விசுவாசம். புலியை அவ்வளோ ஈஸியாக கொல்ல முடியாது, ஆனால் கொன்னுட்டாங்க, அது வீரம். ஸோ இந்த இரண்டு முத்துவடுகநாத தேவருக்கு மனசுல ஒரு சின்ன ஒரு ஒரு அவர்கள் மீது ஒரு மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கு. அப்போ யோசிச்சவர் தான், இவங்கிட்ட விஷயம் இருக்குது, மனிதத்துவம் இருக்குது, விசுவாசம் இருக்குது, வீரம் இருக்குது, இவர்களை உருவாக்க வேண்டும், நாம் சிவகங்கை சீமைக்கு இவர் போன்ற மாவீரர்கள் தேவைன்னு சொல்லி உடனே போர் பயிற்சி செய்கிறாங்க. ரெண்டு பேருக்கு போர் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. எப்படி போர் செய்யணும் அப்படிங்கிற அந்த எல்லா விஷயமும் பெரிய மருது சின்ன மருதுக்கு கொடுக்கப்படுகிறது. போர் பயிற்சி செய்கிறார்கள், அதிலேயும் வெற்றி பெறுகிறார்கள். அதில் முதலில் இருவரையும் தளபதியாக்க விரும்பாத முத்துவடுகநாத தேவர் பெரிய மருதையில அந்த வீரத்தை பாராட்டி அவரை படைக்கு தளபதியா முதல் முதல்ல பொறுப்பு கொடுக்கிறார். இரண்டாவது சின்ன மருது, அவருக்கு நிர்வாக திறமை நிறைய இருந்திருக்கு, போரும் செய்வாரு, அதை தாண்டி நிர்வாக திறமையும் அதிகம் இருந்திருக்கு. ஏன்னா அவர்கிட்ட கொஞ்சம் மனித நேயம் அதிகமாகவே இருந்திருக்கு, கொஞ்சம் பக்குவங்கள், முரட்டுத்தனம் குறைவா கொஞ்சம் பக்குவம் இருந்திருக்கு. அதனால தான் வந்த புலியை தரத்தை வச்சு ஒரே குட்டா குத்திருக்கலாம் காட்டுக்குள்ள. ஆனா புலி சாகக்கூடாதுன்னு சொல்லி தரத்து பின்னாடி வச்சுக்கிட்டு தரத்தோட முனகு கம்பை வச்சு அடிச்சு விரட்டினவர். ஸோ இதையெல்லாம் உணர்ந்தவர் தான் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காரு முத்துவடுகநாத தேவர். இவ்வாறு பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் சிவகங்கை சீமையில தாங்கள் வீரமானவர்கள், விசுவாசமானவர்கள் என்று நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் தங்களுடைய பதவியை, பொறுப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய வரலாறு. மன்னர் காலத்திலும் சரி, இப்போது இருக்கிற மக்களாட்சியில கூட பாருங்களேன், நல்லா தொகுதியில வேலை செய்கிறவர்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. அது எம்எல்ஏ சீட்டாக இருந்தாலும் சரி, எம்பி சீட்டாக இருந்தாலும் சரி. இதே தான் மன்னர் காலத்திலும் வீரமாக செயல்பட்டவர்களுக்கு, விசுவாசமாக இருந்தவர்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பொறுப்புகள் முதன் முதலில் வழங்கப்பட்டது பெரிய மருது அவர்களுக்கும் சின்ன மருது அவர்களுக்கும். மீண்டும் ஒரு சரித்திர வரலாறோடு சந்திப்போம். நன்றி.